கற்களே இல்லாமல் தெர்மாகோலை வைத்து கான்கிரீட் வீடு கட்டலாம் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? கடலூரில் நிஜமாகவே கட்டப்பட்டு வரும் தெர்மாகோல் வீட்டை உங்கள் கண்முன்னே கொண்டு வருகிறது இந்த செய்தி தொகுப்பு.
பார்ப்பதற்கு பொம்மை வீடு போல தோன்றலாம். சிலர் ஏதோ படப்பிடிப்புக்கு செட் தயார் செய்கிறார்கள் என்று கூட நினைப்பார்கள். ஆனால் இது நிஜமாகவே குடியேற கட்டப்படும் தெர்மாகோல் வீடு. உடனே எத்தனை நாளைக்கு இந்த வீடு தாக்கு பிடிக்கும், இந்த வீட்டில் குடியேறுவது பாதுகாப்பானது தானா என்றெல்லாம் நமக்குள் அடுக்கடுக்கான கேள்விகள் எழத் தொடங்கிவிடும். மீண்டும் ஒரு கஜா புயலே வந்தால் கூட சும்மா ஜம்முன்னு நிற்குமாம் இந்த வீடு. வெள்ளமாகட்டும், தீ விபத்தாகட்டும், நிலச்சரிவாகட்டும், எதுவானாலும் இந்த வீட்டை அசைத்து கூட பார்க்க முடியாது என ஆணித்தரமாக கூறுகின்றனர் தொழில்நுட்ப வல்லுநர்கள்.
நிலநடுக்கத்தை தாங்கும். கிட்டத்தட்ட ஏழு ரிக்டர் ஸ்கேல் வரை இது வித்ஸ்டாண்ட் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஃப்ளட் ரெசிஸ்டண்ட்டு சவுண்டு, இப்போ சவுண்ட்லாம் கேட்கக்கூடாதுன்னு இருக்குன்னா அவங்க அதை அக்வஸ்டிக் ப்ரூஃபாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஹில் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சாயில் எரோஷன் வரும், மண் சரிமானம், அது எல்லாத்தையும் நம்ம இதில் வித்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இதில் பண்ணோம்னா பெட்டராக இருக்கும்.
கடற்கரை பகுதியில் கட்டிடம் எழுப்பவும் சரி, வெயிலுக்கு ஜில் ஜில்லென குளுமையாக வைத்துக் கொள்ள உதவவும் சரி, இந்த வீடு பெஸ்ட் சாய்ஸ் என்கின்றனர். அதிலும் நார்மலாக நாம் கற்கள் ஜல்லி கொண்டு கட்டும் வீட்டிற்கு ஆகும் செலவை விட இந்த வீடு கட்ட இருபது சதவிகிதம் குறைவு என்பது கூடுதல் லாபம்.
எப்படின்னா இப்போ கடற்கரை ஓரமாக இருக்குதுன்னா அந்த இடத்துல வந்து லூசி சாயிலாக இருக்கும். அங்கேயும் நம்ம இந்த பேனல் வச்சு செய்கிறப்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால நம்ம பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்க ஏரியா, திருச்சி வேலூர் இது மாதிரி இருக்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஹீட் குறைக்கிறதுக்காக இதை நம்ம செய்யலாம். மற்றபடி எடுத்துக்கிட்டோம்னா இதில் காஸ்ட் வைஸ் நம்மளுக்கு நார்மலாக செங்கல் வச்சு செய்கிற பில்டிங்கை விட நம்மளுக்கு இது வந்து நியர்லி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குறையும். இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா செய்கிற பில்டிங் நம்மளுக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா நம்ம அதை பண்ணிடலாம். இதை காஸ்ட் எஃபெக்டிவாக நாங்கள் செய்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்னா நாலு லட்ச ரூபா ஒன் பிஹெச்கே வீடும், ஒரு ஆறு லட்ச ரூபா டூ பிஹெச்கே வீடும் நம்ம இதில் நம்ம செஞ்சு தரோம்.
தெர்மாகோல் கொண்டு கட்டப்படுவதால் இந்த வீட்டின் தரம் எந்த விதத்திலும் குறையாது என்றும் இவை ஐம்பது ஆண்டுகளுக்கு மிக உறுதியாக இருக்கும் என்றும் கூறும் வல்லுநர்கள், தற்போது செங்கல் சிமெண்ட் தட்டுப்பாடு, விலையேற்றம் போன்றவற்றை எளிதாக சமாளிக்க இந்த தெர்மாகோல் வீடுகள் உதவுவதாகவும் கூறுகின்றனர்.
சிமெண்ட் ரேட்டு, ஸ்டீல் ரேட்டு எல்லாமே காஸ்ட்லியாக இருக்குது. எல்லாம் ரேட் ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டீல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரெடியூஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டீல்ஸை ரெடியூஸ் பண்ணியிருக்கோம்.
வெயிட் கேரி பண்ணுறது பார்த்தீங்கன்னா செங்கல் பில்டிங் வந்து மூணு நியூட்டன் தான் தாங்கும். இது நம்மளுக்கு நியர்லி டுவெல் நியூட்டன் நம்மளுக்கு தாங்கும். ஸோ வெயிட்லெஸ்ஸாக வெயிட் அதிகமாக கேரி பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். அதே மாதிரி பழைய வீடு இருக்குன்னா மேலே மொட்டை மாடிலாம் அவங்க கட்டணும்னு நினச்சாங்கன்னா கீழே இருந்து மெட்டில் மேலே ஏற்றி செய்கிறதுக்குலாம் ரொம்ப செலவாகும். ஆனால் இப்போ இந்த இதில் நம்ம பண்ணுறப்ப ஈஸியாக ரெண்டாவது மாடியாக இருந்தாலும் ஈஸியாக பேனல் எடுத்து போய் வச்சு நம்ம ஈஸியாக கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம செய்யலாம்.
மொத்தத்தில் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் இந்த தெர்மாகோல் வீடு எப்படியாவது ஒரு வீடு கட்டிவிட வேண்டுமென்ற நடுத்தர மக்களின் ஏக்கம் தீர வழிவகுக்கும் என நம்பலாம். Thanthi TV செய்திகளுக்காக கடலூரிலிருந்து செய்தியாளர் தேவநாதன்.